என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வந்துள்ளேன். இன்றாவது முழுமையாக கேள். நீ என்னை காண வருவதற்கு முன்பு உன்னுடைய மனதில் தேவையில்லாத சில எண்ணங்கள் தோன்றியிருக்கும். அது ஏன் என்பதற்கான விடையை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என்னை தரிசிக்க வரும் குழந்தைகளின் மனம் தெளிந்த நீரோடையைப் போன்று தெளிவானதாக இருக்க வேண்டும். தெளிவானதாக இருக்க வேண்டும். எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் மனம் வெற்றிடமாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் எண்ணங்கள் தான் வாழ்க்கையாகின்றன, எண்ணங்கள் தான் வார்த்தைகளாகின்றன, வார்த்தைகள் தான் செயலாகின்றன, செயல்கள் தான் அவர்களின் வாழ்க்கையின் நடைமுறைகளாக மாறுகின்றன. பின் அவையே வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. குழந்தையே, புரியவில்லையா? எத்தனையோ கஷ்டங்களை நான் கடந்து வந்துவிட்டேன். இனியும் என்னால் இதனை தாங்கிக் கொள்ள முடியாது என்றுதானே கேட்கின்றாய். எனக்கு எப்போதுதான் நல்லது நடக்கும் என்கின்ற உன்னுடைய தவிப்பு எனக்கு புரிகின்றது. எல்லாம் தெரிந்துதான் உன்னை தேடி உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கின்றேன். இதை கேட்ட இரண்டே நாட்களில் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயத்தை உன்னுடைய அப்பா நான் உனக்கு செய்து கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். என் மீது முழு அன்பையும் பக்தியையும் செலுத்தும் உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். நல்லதை மட்டும் செய்து உன்னை ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கச் செய்து உன்னை திணறடிக்கவே உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கின்றேன். இனி நீ எதற்காகவும் கலங்க தேவையில்லை. உனக்கான தேடல்கள் உன்னை தேடி வந்து சேரும். என்னுடைய அன்பு பிள்ளை நீ. நீ விடும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் முத்துக்களாகும். அவற்றை வீணாக்காதே என் செல்லமே. விலை மதிப்பற்றது உன்னுடைய கண்ணீர் துளிகள். எதுவாக இருந்தாலும் அதனை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு அழுது புலம்புவதால் எதுவும் மாறப்போவதில்லை. என்னுடைய தங்க பிள்ளை நீ. உன்னுடைய அப்பாவை என்றும் நீ கைவிட்டு விடாதே. எல்லாம் மாறும். எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பதற்காகவே உன்னுடைய அப்பா நான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய அப்பாவை ஏற்றுக்கொள். உன்னுடைய வேதனைகள் அனைத்தும் மாறிவிடும். உனக்கு வரும் வேதனைகளை வேதனைகளாக மட்டும் பார்க்காதே. அந்த வேதனைகளில் தான் உன்னுடைய சாதனைகள் ஒளிந்திருக்கின்றன. சாதித்த எவரும் அவர்களுடைய சோதனைகளிலிருந்து தப்பிக்க நினைத்ததில்லை. அதை எதிர்த்து நின்று போராடியே அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மகுடத்தை சூட்டியுள்ளனர். அதனால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை ஒரு வாய்ப்பாக நினைத்து அதை போராடி வென்று காட்டு. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறிவிடும். அதன் பிறகு நீ எதிர்க்கும் ஒவ்வொரு சோதனைகளையும் உன்னால் சாதனைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். நீ எதிர்க்கும் சோதனைகளில் ஏதேனும் ஒன்றில் தோல்வியடைந்து விட்டால் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே.
முடிந்து விட்டது என்று அதிலிருந்து ஏதேனும் பாடங்களை கற்றிருந்தால் அந்த பாடங்களை உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு அடுத்தது என்ன என்று சென்று கொண்டே இரு. எந்த சூழ்நிலையிலும் ஓடிக்கொண்டே இருந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற முடியும். ஏதேனும் ஒரு இடத்தில் நீ தங்கிவிட்டால் நீ தோற்று விடுவாய். அதனால் தோல்வி வந்தாலும் சரி, அடுத்தது என்ன என்று எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இரு. எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கும் நதிதான் சுத்தமான தண்ணீரை கொண்டு செல்லும். ஒரே இடத்தில் தங்கிவிட்டால் அந்த நீரானது கெட்டுவிடும். அதன் பிறகு அந்த நீரை உபயோகிக்க முடியாது. ஆகையால் நீ எப்பொழுதும் நதி போலே ஓடிக்கொண்டே இரு. நீ எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் உன்னுடைய அப்பாவின் துணை உனக்கு எப்பொழுதும் உண்டு. நீ எதை தொட்டாலும் அதில் உன்னால் ஜெயிக்க முடியும். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு பரிபூரணமாக கிடைத்துவிட்டது. வெற்றி உனக்கே. நம்பிக்கையோடு முயற்சி செய், நல்லதே நடக்கும். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் மங்களம் சூழும் நாள் இது. நாளையில் நடக்கப் போகும் சுபமங்கள நிகழ்வுக்கு இன்று ஒரு அடியை எடுத்து வைக்கப் போகின்றாய். நீண்ட நாட்களாக உன்னுடைய இல்லத்தில் எந்த மங்கள நிகழ்வும் நடக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் செல்ல பிள்ளையே, இதன் பிறகு ஒவ்வொன்றாக உன்னுடைய இல்லத்தில் மங்கள நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். அதற்கான முதல் அடியை இன்றே எடுத்து வைக்கப் போகின்றாய். இனி கவலைகளுக்கு உன்னுடைய வாழ்வில் என்றும் இடம் கொடுக்காதே. எப்பொழுதும் ஆனந்தம் நிரம்பியவளாக இரு. அனைத்திற்கும் சாட்சியாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய சங்கடங்கள் அனைத்தும் இன்றே சந்தோஷங்களாக மாறும். என்னுடைய நினைவில் வாழும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நன்மையே நடக்கும். அவை நடக்கும் காலமும் நேரமும் இன்றே கைகூடிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகள் உன்னுடைய மனதில் ஒரு சிற்பமாக உன்னை செதுக்கும். அந்த சிற்பமானது ஒரு நாள் முழுமையடையும். அந்த சிற்பம் முழுமையடையும் போதுதான் அனைவரும் உன்னை பார்த்து வியப்படைவார்கள். அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் அழியா வெற்றியாகும். குற்றம் குறையில்லாத போர்ச்சிற்பமாய் ஜொலிக்கத்தான் போகின்றாய். அதற்காகவே நான் உன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். எதிரிகள் கூட இந்த சிற்பத்தை பார்த்து வியந்துதான் போகப் போகிறார்கள். உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் சூழ்ந்து இருள் சூழ்ந்த உன்னுடைய வாழ்க்கை பயணம் இப்போது தெளிவடையப் போகின்றது. மனம் நொந்து போன விஷயங்கள் அனைத்தும் இனி நல்லதாகவே நன்மையாகவே நடக்கப் போகின்றது. இந்த நொடிப்பொழுதுதான் உண்மையான வாழ்க்கை ஆரம்பமாகப் போகின்றது. என் குழந்தையே, நல்லதையே நினை, நல்லதையே செய். என்றும் என்னுடைய துணை உனக்கு உண்டு.
உன்னிடம் சொன்னபடியே உன்னுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துக் கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறிகளை நான் உனக்கு தெரிவித்துக் கொண்டுதான் வருகின்றேன். உன்னை நான் நேரில் சந்தித்தும் ஆசிகளையும் வழங்கிவிட்டேன். அதை நீயும் நிறைவாகவே பெற்றுக்கொண்டாய். இப்பொழுது சொல்கிறேன் கேள் என் செல்லமே, எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உனக்கு வந்து சேரப்போகின்றது. இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனைத்தையும் பெற்று சந்தோஷமாக முன்னேறி செல்லப் போகின்றாய். அதற்கான நல்ல காலம் உனக்கு அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான அறிகுறிகளை இனி நீ ஒவ்வொரு கணமும் அறிவாய். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நற்செய்தியை உன்னுடைய மனம் குளிர காண்பாய். நீ கேட்ட அனைத்தையும் கொடுத்து உன்னை நான் மன நிம்மதியோடு வாழ வைப்பேன். உன்னுடைய அப்பாவின் ஆசீர்வாதத்தை பெற்று என்றும் சந்தோஷமாகவே இரு. நான் என்றுமே உனக்கு பக்கபலமாக இருப்பேன். என் செல்லமே, என்றும் எதற்காகவும் யாரையும் சார்ந்திருக்காதே. எப்பொழுதும் தனித்து நின்று போராட கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் யாரேனும் உனக்கு துணையாகவே இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. அது யாருக்கும் எப்பொழுதும் நடக்காது. அப்படி இருந்தால் உனக்கு பெரிய ஏமாற்றமும் துரோகமும் தான் கிடைக்கும். எந்த ஒரு கணத்திலும் யாரையும் சார்ந்திருக்காதே. அவர்கள் உன்னை ஒரு நாள் அவமானப்படுத்தி சென்று விடுவார்கள். அதனால் நீ சொந்த கால்களில் நிற்க பழகிக்கொள். நீ உன்னுடைய பெற்றோர்களை மட்டுமே சார்ந்திருக்க முடியும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே அவர்கள் ஒன்றும் சொல்லாமல் இருப்பர். அதன் பிறகு அவர்களும் உன்னை பாரமாகத்தான் நினைப்பார்கள். ஏனென்றால் அவர்களால் முடிந்த அளவிற்கு மட்டுமே உன்னை சுமப்பார்கள். அதன் பிறகு நீயேதான் உன்னுடைய சொந்த கால்களில் நிற்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு உன்னுடைய பெற்றோர்களையுமே நீதான் சுமக்க வேண்டும். அவர்களின் நிழலில் நீ இருக்க முடியாது. அதன் பிறகு உன்னுடைய நிழலில் தான் அவர்கள் இருக்க வேண்டும். அதுவே உனக்கு பெருமை, உன்னுடைய பெற்றோர்களுக்கும் அதுவே பெருமை. உன்னுடைய பெற்றோர்கள் அல்லாது மற்றவர்களை சார்ந்திருந்தால் உனக்கு அவமானம் மட்டுமே மிஞ்சும். அப்படிப்பட்ட அவமானங்களை நீ பெறுவதற்கு முன்பாகவே அதிலிருந்து சுதாரித்துக் கொண்டு உன்னுடைய சொந்த காலில் நடக்க முயற்சி செய். அதற்கான தைரியமும்